ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து சூப்பரான விஷயம் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொடைக்கானல் போயிட்டாங்க காவேரி. ஆல்ரெடி இது வந்து முன்னாடியே ஷூட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து கொடைக்கானலில் சாரியோடு இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க, அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஹாப்பியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா விஜய் வந்து கண்டிப்பாக வந்து கொடைக்கானல் தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடி போயிடுறாரு காவேரியை. தேடி போயிட்டு அங்கே போய் கண்டுபிடிச்சிட்டு, ஏன் காவேரி வந்த, நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன் தெரியுமா, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, நீ எனக்கு என்கிட்ட சொல்லாமல் ஏன் வந்த, நான் உன்னை விட்டுருவேன் நீ நினச்சியா, நீ தான் என்னோடய ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்லிட்டு, லவ்வை லவ் you Kaveri, இங்கே பாரு பத்திரம், நான் கண்டிப்பாக அதை கிழிக்கிறேன் அப்படின்ட்டு கொடைக்கானலில் வச்சு அந்த அக்ரிமெண்ட் பத்திரத்தை கிழிச்சு போட்டுறாரு. கிழிச்சு போட்டதுக்கப்புறமா காவேரியும் விஜயும் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிற டைமில் இந்த இது எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் சூப்பருங்க, செம்மையாக இருக்குது, ஹாப்பியாக இருக்காங்க, சேடாலாம் இல்லை காவேரி, அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அதில் வந்து போய் செம்ம சீன் இருக்குது அப்படிங்கிறத கொடைக்கானலில் வச்சு தன்னோட லவ்வை சொல்லிவிட்டு பட்டையை கலப்பு போகிறாரு விஜய். அப்படி தான் சொல்ல வரேன் நான், கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது. ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டு இவங்களை வந்து இந்த இங்கேயே ஸ்டே பண்ண சொல்லுங்கள், இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அங்கே வந்து பார்க்குறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க. அப்போ வீட்டுக்கு வந்துட்டு காவேரியை தேடுறப்ப காவேரி இல்லாதப்போ வந்துட்டு கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு செம்ம சீனு. நிஜமாக கொடைக்கானல் சீனு வந்து மறக்கவே முடியாது. காவேரி வீக்கா வீக்கா இருந்து கத்த போகிறாங்க அப்படிங்கிற சீனு வருது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செம்ம சீனு காத்துக்கிட்டு இருக்கு, நான் சொல்கிறேன் அப்படி இருக்குது. ஆனால் செம்ம க்யூட்டு காவேரி. விஜய் வந்து தேடி கண்டிப்பாக போய் தான் வரும். காவேரி போனதில் தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க பார்த்த விஷயங்கள்லாம் அந்த மாதிரி கண்டிப்பாக தேடி போய் தான் ஆகணும். இங்கே சென்னையிலே இருந்தால் இவங்களுக்கான சீன்ஸ்லாம் வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது. அதனால் வந்து கொடைக்கானல் போனால் லவ் காவேரி லவ் you சொல்லுவாங்க, விஜயும் லவ் you சொல்லுவார். அது வந்து பயங்கரமாக இருக்கும்.